என் அன்பு பிள்ளையே, உயிரும் உடலும் கொடுத்த தாய் தந்தையரை நேசி. உன் வாழ்க்கை வசப்படும். இன்பமோ துன்பமோ சகித்து கொண்டு ரசித்து வாழ பழகு. என்றும் உன் மீது அக்கறையும் பாசமும் உள்ளவர்களின் கண்ணீருக்கு ஆளாகாதே. கோபத்தை தூண்டாதே. இரண்டுமே உன் வாழ்க்கை முன்னேற்றத்தின் தடைக்கற்கள் குழந்தையே. வாழ்க்கை என்னும் பூட்டிற்கு அன்பே திறவுகோல். அதை தொலைக்காமல் பார்த்துக்கொள். வாழ்க்கையை சொர்க்கமாகவோ நரகமாகவோ அமைப்பது அவரவர்களின் மனமே ஆகும். உன்னிடம் உள்ள பலம் பலவீனத்தை முதலில் அறிந்து கொள். பலவீனத்தை பலமாக மாற்று. விதையின் தன்மை விளைச்சலில் தெரியும். மனிதனின் மேன்மை அவன் செயல்பாட்டில் தெரியும். போராடி பெறுகின்ற பொருளிலும் போராடி வாழ்கின்ற வாழ்க்கையிலும் எப்போதும் ஓர் இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கும். உன் உடல் எப்பொழுதும் நிகழ்காலத்திலேயே இருக்கின்றது. ஆனால் உன் மனமானது கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய உற்ற நண்பன் மனதைரியம்தான். அது இல்லையெனில் வாழ்க்கையை எதிர்கொள்வது சிரமம் குழந்தையே. உன் வாழ்க்கைக்கு உலை வைக்கும் எதிரிகள் சோம்பேறித்தனம், முயற்சியின்மை, பயம். வாழ்வில் எதிர்மறையான விஷயங்களையும் நேசிக்க கற்றுக்கொண்டு விட்டால் உன் வாழ்வே பயனில்லாமல் போய்விடும். ஒருவரை நம்பும் முன் எவ்வளவு வேண்டுமென்றாலும் சந்தேகப்படலாம். ஆனால் நம்பிய பின் எக்காலத்திலும் சந்தேகம் வேண்டாம் குழந்தையே. அது அந்த நம்பிக்கைக்கு இழுக்கு. நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். வாழ்க்கையை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் நம் கையில் தான் உள்ளது தங்கமே. ஏமாற்றி வாழ ஆயிரம் வழிகள் இருந்தாலும் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி ஒருவன் நேர்மையாக இருக்கின்றான் என்றால் வாழ்க்கையில் நீயும் ஒரு நாள் நிச்சயமாக வெற்றி பெறுவாய் தங்கமே. மற்றவர்களுடைய குறைகளை பற்றி அதிகமாக நினைக்காதே. அது உதவியாக இருக்காது. உன்னுடைய மனப்பான்மையில் எப்போதும் அமைதி இருக்கட்டும். அடுத்தவரின் வலியை அறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகவும் இருக்க மாட்டான். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். சகல பொருட்களுக்கும் மூலம் நானே. நான் இல்லாமல் உலகில் எந்த பொருளும் இல்லை. என்னுடைய தோற்றங்களுக்கு முடிவே இல்லை குழந்தையே. தன் பிள்ளைகளுக்கு எல்லா திறமையும் இருக்கின்றது என்று எடுத்து கூறி வாழ்வில் முன்னேற வைப்பது தாய் தந்தையர்கள் மட்டுமே. இவர்களை ஒருபோதும் அவமானப்படுத்தாதீர்கள். உங்கள் தோல்வி எங்கு ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது தான். தைரியமாக பிரச்சனைகளை எதிர்கொள் குழந்தையே. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் என்றும் இருப்பேன்.
உனக்கு நேர்ந்திடும் சோதனைகளை பற்றி கலங்காதே குழந்தையே. அது உன்னை என்ன செய்துவிடும்? சற்றே பொறுத்துப்பார். நான் உனக்கு துணையாக இருந்து சோதனைகளை சாதனையாக மாற்றிக் காட்டுவேன். நேற்றைய பொழுதும் நிஜமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே நம் கையில். துணிவோடு செயல்படு. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம். இனிமேல் நடக்கும் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். உன் வாழ்வில் வெளிச்சம் வரப்போகின்றது. சற்றே பொறுத்திருந்து பார். நீ எனது பிள்ளை. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. வானம் அளவிற்கு நல்ல எண்ணங்கள் பறந்து விரிந்து இருக்கட்டும். அதில் தீப்பொறி அளவிற்கு கூட தீய எண்ணங்களை விதைக்காதே. ஏனெனில் இங்கு எல்லோரும் நிலையில்லாதவர்கள், நிரந்தரமில்லாதவர்கள் என்பதா. நேர்மறை சிந்தனை உள்ளவனை விஷத்தால் கூட கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவனை மருந்தால் கூட குணப்படுத்த முடியாது. எண்ணம் போல் தான் வாழ்க்கை குழந்தையே. ஷீரடிக்கு வர முடியவில்லையே என்று கவலை வேண்டாம். உன்னை தேடி நான் உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு உதவி செய்து கொண்டு தான் இருப்பேன். நான் உன் சேவகன். என் திட்டங்களை நம்பு. நான் உன்னை ஏமாற்றவே மாட்டேன். நம்பிக்கை என்பது காற்றில் துவண்டு விழும் மெல்லிய மலரல்ல. புயலே அடித்தாலும் அசையாமல் நிலையாக நிற்கும் இமயமலை போன்றது. நீ இன்று தனியாக இருந்து போராடுகின்றோமே என்று வருந்தாதே குழந்தையே. நீ உன்னுடைய திறமையை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ இந்த உலகில் தனித்திருந்து தான் காட்ட வேண்டும். இங்கு தனியாக ஜெயித்தவர்கள் எல்லாம் முதலில் எத்தனையோ அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்த பிறகுதான் புகழின் உச்சியில் இருக்கின்றார்கள் என்று. இந்த புகழ் கடவுள் எல்லோருக்கும் கொடுப்பதில்லை. அப்படி கொடுத்து விட்டால் அது என்றும் அழிவதில்லை. நம் எண்ணம் போல்தான் நம் வாழ்க்கையும் அமையும். மனதிற்குள் தீயதை நினைத்து கொண்டு வெளியே எல்லோர் முன்னிலையிலும் நன்மை செய்வது போல் நடித்து நல்ல பெயர் வாங்கினால் மட்டும் நம் வாழ்க்கை சொர்க்கமாகாது. நன்மை நினைத்தால் நன்மையே நடக்கும். தீமை நினைத்தால் அது தான் நடக்கும். கனவுகளை எண்ணங்களாக மாற்றுங்கள். எண்ணங்களை செயல்களாக மாற்றுங்கள். வாழ்க்கை உன்வசப்படும். அனுபவசாலிக்கு எதுவும் சர்வசாதாரணம். ஏமாந்தவருக்கு எதை கண்டாலும் பயம்தான். அவரவர் அனுபவமே இங்கு வாழ்க்கை பாடும். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடைபோட துணை வேண்டும். ஆனால் அவைகள் உன்னோடு இறுதி வரை வரப்போவதில்லை. நீ இந்த உலகிற்கு எப்படி வந்தாயோ அதை போலவே தான் அவர்களும். அதனால் யார் ஒருவர் உன்னை காயப்படுத்தினாலும் நீ அவர்களை விட்டு நகன்று விடு. இந்த பிறவியோ நீ எடுத்த பொக்கிஷம். அதனை உன்னை நேசிப்பவர்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொள்.
உன் வயதான தந்தையை நினைத்துப்பார். அவர் உழைப்பை, அவரின் வாழ்வை நினைத்துப்பார். கனவில் கூட காதலும் வராது, கவிதையும் வராது உனக்கு. நீங்கள் அனைவருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவராக இருக்கும் வரை நீங்கள் யாரையும் இழக்க மாட்டீர்கள். உறவுகளோடு ஒற்றுமையாக இருக்கும் போது அன்பின் மகத்துவத்தை உணர்த்தும். தனிமையின் போது வாழ்க்கை பயணத்தை கற்பிக்கும். வாழ்க்கையில் நம் முன்னேற்றம் முக்கியம். அதைவிட அவசியம் நம் மன அமைதியும் மகிழ்ச்சியும் தான். வீட்டுக்குள்ளேயே இருக்கும் ஒரு பொருளை வீதியெல்லாம் தேடுவதை போன்றது தான் நமக்குள்ளேயே இருக்கும் நிம்மதியையும் இறைவனையும் எங்கெங்கோ தேடுவது. நான் உன்னுள் தான் இருக்கின்றேன் தங்கமே, என்னை வெளியில் தேடாதே. உன் மனமே எனது கோயில். உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது தங்கமே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் கைகூடும். வலிகளை எதிர்கொள்வது கடினம்தான். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், வலிகள் தான் உன்னை வலிமையாக்கும் என்று. இனி உங்களுக்கு நடக்கப் போவது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர விரும்பினால் உங்கள் பெற்றோரை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். அவர்களின் பிரார்த்தனை உங்களை எப்பொழுதும் வெற்றியாளனாக வைத்திருக்கும். பெற்றோர்களின் வேண்டுதல்களை நான் ஒருபோதும் நிராகரிப்பதில்லை குழந்தையே. மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலை குலைந்து போக செய்யும் கால சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்பார்ப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுகள், அன்பின் இழப்புகள், இவையெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களையெல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த மனிதனாகின்றான். இவன் தோற்று விடுவான் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் தைரியமாக எழுந்து நில் குழந்தையே. அவர்கள் கண்களில் பயம் தெரியும். அதுதான் நீ வெற்றி பெறும் தருணம். உன்னுடைய பலத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா? எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். உனக்கு வர வேண்டியது நிச்சயமாக வரும். உன்னை தீண்டியவர்கள் எல்லாம் இனி தலை தெறிக்க ஓடப் போகின்றார்கள். அதனால் நீ சந்தோஷமடைய வேண்டாம். ஏனென்றால் அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு தரப்படும். அவர்களும் என் பிள்ளைகள் தான் குழந்தையே. அவர்கள் மனதிலும் நான் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அவர்களின் தீய குணங்களை நான் மாற்றி அமைப்பேன். கலங்காதே. வாழ்க்கையில் வசதியாய் வாழ்பவர்களை விட வலியோடும் வேதனையோடும் வாழ்பவர்கள்தான் அதிகம். வசதியாய் வாழ்பவனுக்கு வலி தெரியாது, வலியோடு வாழ்பவனுக்கு வாழ்க்கை புரியாது. நிலையில்லா வாழ்வில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை பலர் இங்கு உணர்வதில்லை. உணர்ந்தவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள், உணராதவர்கள் ஆர்ப்பரிக்கின்றார்கள். உன்னை தவறாக புரிந்து கொண்டவரை பற்றி தவறாக எண்ணாதே. மனிதர்களுக்குள் மனோபாவம் வேறு வேறானது என்பதை அறிந்து கொண்டு அமைதியாக இரு. ஆர்வத்தோடும் நம்பிக்கையோடும் தேடுங்கள். அதைவிட பொறுமையோடு காத்திருங்கள். உங்களுக்கானது உங்களிடமே கண்டிப்பாக வந்து சேரும். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை குழந்தையே. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் இருக்கின்றான். நானும் அவனுக்கு நண்பனாகின்றேன். இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அதேபோல் எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களிடமும் ஜாக்கிரதையாக பழக வேண்டும். நமக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்ட வேண்டும். ஏனெனில் நமக்காக படைக்கப்பட்ட எதுவும் நம்மை விட்டு செல்லாது. உழைத்து உழைத்து தன் உடல் நிலையை கூட மறந்து குடும்பம் குடும்பம் என ஓடாய் தேய்ந்து இன்றும் என்றும் தன் குடும்பத்திற்காக வாழும் அனைத்து தந்தையும் கடவுளுக்கு நிகரானவரே. நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அனைத்தையும் நான் அறிவேன். நீ நினைத்ததை கண்டிப்பாக நடத்தி தருவேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. துன்பத்தில் இருப்பவனை உடனே சென்று பார். செல்வத்தில் இருப்பவனை அழைத்தால் மட்டும் சென்று பார். பணம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது. பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்குமே தெரியாது. மனிதன் வெற்றியில் கற்பது சுலபம், அவனை தோல்வியில் கற்பது ஏராளம். மனிதர்கள் உயிரோடு இருக்கும் வரை அவர்களின் மதிப்பு யாருக்கும் தெரிவதில்லை. எளிமை, அடக்கம் இவை இரண்டினாலும் உன்னை நீயே அலங்கரித்துக் கொள் குழந்தையே. நல்லதையே நினை, நல்லதையே சொல், நல்லதை செய், நல்லதை மட்டும் கேள். கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக இரு என்று பல முறை சொல்லிவிட்டேன். நீ என்னிடமே நீங்கள் என்னை கண்டு கொள்ளவில்லை saiappa என்கின்றார். உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும் குழந்தையே. இது சத்தியம். இனிமேல் தைரியமாக சந்தோஷமாக இரு. கிடைக்கும் போதே பயன்படுத்தி விடு. இருக்கும் போது அனுபவித்து விடு. நினைத்தவுடன் செய்து முடித்து விடு. வாழ்க்கை ஒரு முறைதான். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என நம்பு. உன்னுடன் நான் வந்து விட்டேன் என்ற நம்பிக்கையுடன் உனது கடமையை செய். உன் குடும்ப பிரச்சனைகள் என்றோடு தீர்ந்துவிடும் குழந்தையே.
உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப் பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை அந்த கஷ்டத்தில் இருந்து வெளியே கொண்டு வந்து விடுவேன். வாழ்க்கையில் கஷ்டம் அதிகமாக வருகின்றதென்றால் கூடிய விரைவில் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். எது நடக்க வேண்டுமோ அது என்று நடக்க வேண்டுமோ அன்று நடக்க செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து செல். யார் சொல்வதையும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன் அப்பன் என் மீது நம்பிக்கை உள்ளதல்லவா? பேசுபவர்கள் பேசிக்கொண்டு மட்டும்தான் இருப்பார்கள். உன் இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு கொள்ள ஏன் காதில் கூட வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் நீ அழைத்த அடுத்த நொடி அது இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி, நான் உன் அருகில் இருப்பேன் கண்ணே. நீ கலங்காதே. என் வைரமே, நீ நல்லவன் என்பதால் உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள் என நீ எதிர்பார்ப்பது, நீ சைவம் என்பதால் சிங்கம் உன்னை சாப்பிடாது என நம்புவதற்கு சமம் குழந்தையே. உண்மையாயிரு, ஆனால் உயிராயிருக்காதே. யார் எப்போது எப்படி மாறுவார்கள் என்பதே தெரியாது குழந்தையே. தூரத்தில் இருந்தே பார்க்க பழகிக் கொண்டால் நிலவு மட்டுமல்ல, சில உறவுகளும் அழகாகத்தான் இருக்கும். கலங்காதே. சத்தியம் தவறாமல் நான் உன்னை காப்பேன் குழந்தையே. உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் என்றோடு முடிவடையப் போகின்றது. நான் உன்னுடன் இருக்கும்போது நினைவில் வைத்துக்கொள், கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும். நடந்து கொண்டிருப்பதும் நடத்தி வைப்பதும் உன் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் நீ ஒரு காலத்தில் என்னை கண்டிப்பாக பார்க்க முடியும் குழந்தையே. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. saiappa நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். யாரையும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் நலம் விசாரிப்பதோடு பேச்சை நிறுத்திவிட வேண்டும். மனித மனம் விசித்திரமானது. தன்னிடம் உள்ள வைரக்கல்லை உதாசீனப்படுத்தி அடுத்தவனிடம் இருக்கும் உப்புக்கல்லுக்கே ஆசைப்படும். உண்மையான அன்பை கண்டறிய இறந்து பார்க்க தேவையில்லை. பேசாமல் இருந்து பார். உண்மையான அன்பு உன்னை தேடி வரும். பொய்யான அன்பு விட்டு ஓடிவிடும். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும் குழந்தையே. பகையை வளர்க்காமல் எல்லோரிடமும் பொறுத்து போகின்றவர்களுக்கு இங்கு கோமாளிகள் என்ற பெயர் கிடைக்கின்றது. நேர்மையான குணம் கொண்டவர்களுக்கு என்றுமே இந்த உலகில் மதிப்பில்லைத்தான். ஆனால் நிச்சயமாக உங்கள் நல்ல மனதிற்காக அந்த இறைவனின் பரிசு கண்டிப்பாக கிடைக்கும் குழந்தையே. வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிட்டாலே பொறுப்பு என்பது தன்னாலே அமைந்து விடுகின்றது. லட்சியம் என்று ஒன்று எதுவும் இல்லாதவன் இந்த உலகை ஜெயிக்க தகுதி இல்லாதவன். பயம் வேண்டாம். என் பக்தர்களை நான் கைவிடுவது போலத்தான் தெரியும். இறுதியில் நீயே வெல்வாய் குழந்தையே. போன ஜென்மத்தில் நீ செய்த கர்மாவைத்தான் இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றா. கவலைப்படாதே, நான் உனக்கு துணையாக எப்போதும் இருப்பேன். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே.
எந்த கெடுதலும் யாருக்கும் செய்யாதே. நல்லது மட்டும் செய். நீ செய்யும் நல்லதிலிருந்து நான் உன்னை காப்பேன். உன் வீடு தேடி நிச்சயமாக நாளை வருவேன் தங்கமே. உன் மனபாரத்தை குறைப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். சந்தேகத்துடன் எதையும் நீ பார்க்காதே. நான் தீங்கு ஏற்படும் எதையும் உனக்கு கொடுப்பதில்லை. உறுதியுடன் இரு. அனைத்து சோதனைகளையும் கடந்து நீ வெற்றி பெறுவது உறுதி தங்கமே. அம்மாவின் திட்டலெல்லாம் குடும்பத்தில் சரியாக வாழ, அப்பாவின் திட்டலெல்லாம் சமூகத்தில் சரியாக வாழ. உன் அம்மா, அப்பா, தெய்வம், குரு என எல்லாம் நான் உன் சாயப்பா என்று தானே சொல்வாய். பிறகு எப்படி உனக்கானதை நான் தர மறுப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும் தங்கமே. கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லதே நடக்கும். பொறுமையோடு இரு. உன் பிரார்த்தனைகள் என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். விதியோ பிறர் செய்த சதியோ நானே கதியென வந்துவிட்டாய். கண்டிப்பாக நான் உனக்கு துணையிருப்பேன். என் வைரமே, வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது தங்கமே. என் செல்லமே, உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தியடையாமல் இரு. நீ அவர்களே அதிர்ச்சியடையும் அளவிற்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய். நடப்பதும் நடக்கவிருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கை மட்டும் பார். உன் கலக்கத்தை நான் அறிவேன் தங்கமே. கவலை கொள்ளாதே. அம்மா என்று அழைக்க அழகான குழந்தையை நான் உனக்கு அளிக்கின்றேன். Sai என்று என்னை அன்போடு கூப்பிட்டால் ஒரு தாயின் அன்போடு உன்னை தேடி நான் வருவேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.